அதிமுகவில் தொடர்ந்து ஒரு கோரிக்கை எழுந்து வருவது பிரிந்து சென்றவர்களையும் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டவர்களையும் ஒருங்கிணைந்து தேர்தலை சந்தித்தால் வெற்றி பெற முடியும் என்றும் எடப்பாடி பழனிசாமி தான் மட்டுமே கட்சியின் தலைமை என பிடிவாதம் பிடித்து வருகிறார் என்ற பேச்செல்லாம் வெளியானது. இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். திமுக திட்டமிட்டு டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் ஆகியோருக்கு தேவையற்ற முக்கியத்துவம் கொடுத்து அதிமுகவின் உள்ளே பாகுபாடு உள்ளது என்கிற போலியான கதை நாடகம் உருவாக்குகிறது என்று கூறப்படுகிறது. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியும் கடந்த தினங்களில் பொது மேடையில் வெளிப்படையாக பேசியிருந்தார். குறிப்பாக ஓபிஎஸ் தான் ஒரு காலத்தில் சசிகலா சிறைக்கு போக வேண்டும், இவர் தமிழ்நாட்டின் பேராசுரி என்று கூறியவர். சசிகலா, டிடிவி இருவரையும் அம்மாதான் கட்சியிலிருந்து நீக்கியிருந்தார். அவர் இறக்கும் வரை டிடிவியை ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் டிடிவி பதினாறு எம்எல்ஏக்களை பிரித்துக் கொண்டு சிஎம் மாற்றம் கோரிக்கை வைத்தார். அவர்கள் அனைவரும் இன்று அரசியல் ரீதியாக முடிவடைந்தவர்களே. ஓபிஎஸ் கட்சியினரின் அலுவலகத்தை தாக்கி கட்சியை பலவீனப்படுத்தினார். அதிமுக பாஜக கூட்டணி குடும்ப அரசியலை எதிர்கொள்கிறது. ஆனால் டிடிவி, சசிகலா சகோதரர்கள் குடும்ப வலுவை மட்டுமே நாடுபவர்கள் என்று கூறப்படுகிறது. இதனால் இவர்கள் மூவரையும் கட்சியில் மீண்டும் இணைப்பதற்கான சாத்தியமே இல்லை என்று சொல்லப்படுகிறது.
எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் எங்களுக்கு முக்கியம். அதில் ஒரு முள் இம்மி அளவு நான் விட்டு கொடுக்க மாட்டேன். சில பேரை கைக்கூலியாக வைத்துக் கொண்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த கைக்கூலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம். அதுக்கு விரைவில் முடிகட்டு முடிவு கட்டப்படும். சில பேர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம், உயர்ந்த பதவி கொடுத்தோம். மீண்டும் அவர்கள் திருந்த பாடில்லை. புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரைக்கி மற்றவர்களை கட்சியில சேர்த்த வேணுமா? அது தொண்டனுடைய சொத்து. தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து. நீங்க போய் அடிச்சுட்டு இருக்குன்னா அவரெல்லாம் கட்சியில சேர்த்திக்கணும். இன்னொருவர் ஆ நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திக்கிட்டு போனீங்க எம்எல்ஏ, அவர்களை கட்சியில சேர்த்து. இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது? நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன். எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு, உறுதியான மனநிலை உண்டு. எதற்கும் அஞ்சாத மாட்டேன். யாரையும் என்னை மிரட்டியும் பார்க்க முடியாது, பண்ண முடியாது. எப்பொழுது சொல்லுகின்றேன், இதுவரை கடந்த காலத்திலும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி செய்கின்ற பொழுதும் சரி, இப்பொழுதும் சரி, மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை. நமக்கு நன்மைதான் செய்தார்கள். புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலீகரம் பண்ண பார்த்தார்கள், ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள். அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் என்று உங்களுக்கு தெரியும். மத்தியிலே இருக்கின்றவர்கள் நமக்கு காப்பாற்றி கொடுத்தார். நன்றி மறப்பது நன்று, நன்று அல்லது அன்றே மறப்பது நன்று. பல ஆண்டுக்கு முன்னாவே, ஈராறு ஆண்டுகளுக்கு முன்னே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு போயிருக்கார். அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம்.